ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீஷோவில் வாங்கின எக் பாய்லரை வச்சு எப்படி எக் பாயில் பண்ணுறது மற்றும் வெஜிடபிள் எப்படி பாயில் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆன்லைனில் எந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வாங்கினாலும் இதே ப்ராப்ளம் தாங்க. அதாவது அந்த ப்ளக்குக்கு கொடுக்குற ஒயர் வந்து ரொம்ப சிறுசாக கொடுத்துட்றாங்க. ஒயர் எட்டவே இல்லை என்னோடய ப்ளக் பாயிண்ட்டுக்கு. அதனால் ஒரு பெரிய பிளாஸ்டிக் மோடாக இருந்தது, அதை வச்சு இப்போது நான் எக் பாய்லரை செட் பண்ணிட்டேன். இப்போ இந்த எக் பாய்லர் பாட்டத்தில் உள்ள ஸ்டீல் பிளேட்டில் மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு தண்ணியை அதில் ஊற்றிடலாம். மொத்தத்தில் 20 ml தண்ணியை ஊற்றிருக்கோம். அதுக்கு மேலே இப்போ ஃபஸ்ட்டு ட்ரேவை அது மேலே வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம தண்ணியில் கழுவி வச்சுருக்க எக்குங்களை வரிசையாக அடுக்கிடலாங்க. 7 எக்கு வச்சு அடுக்கி வச்சாச்சு. அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் ஸ்டாண்டை செட் பண்ணிடலாம். அதுக்கு மேலே ஒரு ட்ரேவை செட் பண்ணிடலாம். இந்த ட்ரேயில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கை 4 துண்டுகளாக வெட்டி அடுக்கி வச்சுட்டேன். அடுத்ததாக அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் லிட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, அது வச்சு மூடி வச்சாச்சு. எல்லாம் செட் பண்ணி வச்ச உடனே மேலே இருக்க சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு கீழே இருக்க சுவிட்சையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். டைம் நோட் பண்ணிக்கினேன். கரெக்டாக 10 நிமிஷம் டைம் வச்சுக்கிட்டேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. முதல்ல எல்லா சுவிட்சும் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த லிட்டை தொட்டு பார்த்தேன், சூடாக இருந்தது. மொல்லமாக எடுத்து திறந்து வச்சேன். லிட்டே ரொம்ப சூடாக இருக்கவே உருளைக்கிழங்கு தொட்டு பார்க்குறதுக்கு பயமாக இருந்தது. ஒரு போர்க்கை வச்சு குத்தி பார்த்தேன், உருளைக்கிழங்கு சரியாக வேகலை, பாதி தான் வெந்திருந்தது. அதனால் மீண்டும் லிட்டு வச்சு மூடி சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுட்டேன். 5 நிமிஷம் கழித்து சுவிட்சு தன்னாலேயே ஆஃப் ஆயிடுச்சு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், உள்ளே இருக்க பொருளெல்லாம் வெந்துடுச்சுன்னா லைட் ஆஃப் ஆகி சுவிட்சு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும்னு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பருங்க, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. அடுத்ததாக அந்த ட்ரேவை எடுத்து வச்சுட்டு உள்ளே இருக்க முட்டையை பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாகிடுச்சு. அப்பா செம்ம சூடுங்க. ஸ்டவ்வில் வச்சு நம்ம பாயில் பண்ணால் எவ்வளோ ஹீட் இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப ஹீட்டாக இருந்தது. தண்ணி வச்சுருக்க பாத்திரத்தில் எடுத்து முட்டையை எடுத்து போட்டாச்சு. இப்போ அடியில் இருக்க தட்டு பாருங்கள், லைட்டாக தீஞ்சிருக்கு. நான் 2 கப்பு தண்ணி ஊற்றினேன். 3 கப்பு தண்ணி ஊற்றிருந்தால் சரியாக இருந்திருக்கும் போல இருக்குது. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அடுத்ததாக நம்ம முக்கியமான கதாநாயகன் எக்கு. எக்கு நல்லா வெந்திருக்குங்க. ரொம்ப ஈஸியாக தோல்களை உரித்து எடுத்தாச்சு.
இந்த பாய்லரில் ஈஸியாக 7 முட்டையும் வேக வச்சாச்சு. ஒரு பெரிய உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்தாச்சு. மொத்தத்தில் 15 நிமிஷம் ஆச்சுங்க. அடுத்ததாக இந்த எக் பாய்லரை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடியில் தீஞ்சா மாதிரி ஒரு கரை இருந்தது. எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருந்தது. ஒரு காட்டன் துணியில் தண்ணியை தொட்டு தொடச்சி பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுச்சுங்க. இதெல்லாம் நம்ம ஒயரை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும். வாங்கின புது பாத்திரம் போல் நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்தாச்சு. இந்த பிளாஸ்டிக் ட்ரேங்களையும் நல்லா துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். அழகாக ஒன்று மேலே ஒன்று அடுக்கி பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. உண்மையிலேயேங்க இந்த 2 அடுக்கு கொண்ட எக் பாய்லர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனோட ரேட்டு 305 ரூபாய் தான். மீஷோவில் செக் பண்ணி வாங்குங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதோடு வந்திருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பரில் தண்ணி அளவெல்லாம் குறிப்பிடலை. நம்ம இப்போ செய்து பார்த்தோன்னே தெரிஞ்சிடுச்சு. 3 கப்பு தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். நம்ம வேக வச்ச எக்கு உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் தக்காளி தொக்கு செய்து மத்தியானம் லஞ்சுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம். ஈஸியாக எந்த டென்ஷனும் இல்லாமல் குயிக்காக எக் பாயில் அடித்து பாத்திரத்தை தேடி வேக வைக்கணுன்ற டென்ஷனே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு எக் பாய்லரை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போ புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.